எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வரேன்னு மூணு மணிக்கு வரக்கூடியவர்கள் தலைவர் அல்ல. தலைவராக இருக்க முடியாது. தலைவராக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. யார் தலைவர்? நான் உன்னை காத்துக்கிட்டு இருக்க வைக்க மாட்டேன்றவங்க மட்டும் தலைவர் இல்லை. என் தொண்டர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சரியாக வழிநடத்துபவரும் தலைவர் தான். யாராக இருந்தாலும் இயக்கம் என்பது சொல்லிக் கொடுக்க வேண்டியது முதலில் தனி மனித ஒழுக்கத்தை தான். தனி மனித ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காத எந்த இயக்கமும் நீடூழி வாழாது. மூணு வயசுல தெரியாம வர்றது பெருசு இல்லை, முப்பது வயசுக்கு மேலாயும் ஒன்றும் தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கிறது தான் தப்பு. தந்தை பெரியார் சொல்லுகிறார், இளைஞர்களே, இந்த இயக்கத்திற்கு வரக்கூடியவர்களுக்கு, பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மற்ற மனிதர்களை விட அதிக அடக்கம் தேவை. ரைட்டப் உனக்கு யார் எழுதுறா? ஸ்கிரீன் பிளே யார் எழுதுறா? உனக்கு ஏன் மைக் வேலை செய்ய மாட்டுது? உனக்கு எங்கெல்லாம் வேலை செய்ய மாட்டுது? ஏன் வேலை செய்யுது? இது எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுத்தது இந்த இயக்கம் என்று சொன்னால். அனைவருக்கும் வணக்கம். பிரதமர்கிட்ட சர்டிஃபிகேட் கேட்டிங்கன்னா எப்படி இருக்காதோ அதே மாதிரி திராவிட பள்ளியில் புத்தகம் மட்டும் வாங்கின மாணவர் நான். யாராவது சர்டிஃபிகேட் கேட்டிங்கன்னா என்கிட்ட இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா, கொரோனா ஊரடங்கு காலகட்டம், புத்தகங்கள் வீட்டுக்கே வருது. திராவிட பள்ளி பேராசிரியர் புத்தகங்களை தொகுக்கக்கூடிய பணியை செய்கிறார் அப்படின்னு சொன்னோன்னே, கரும்பு தின்ன கூலியா நம்மளும் சேர்ந்துருவோன்னு சொல்லி முதல் பேட்சில் சேர்ந்து புத்தகங்களை பெற்று இன்றைக்கும் புத்தகங்களை பத்திரமாக வாசித்து வைத்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் சிறப்பு அதை மட்டும் சொல்லிட்டு நான் தொடங்கலாம்னு நினைக்கிறேன். கரூரில் நடந்த முப்பெரும் விழா, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முப்பெரும் விழா, லட்சக்கணக்கில் செலவு செய்து நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அத்தனை செலவுகளையும் ஒரு அரை அடி கூட இல்லாமல் மூணு வயசில் தூக்கி சாப்பிட்ட ஆலியா இந்த மேடைக்கு வந்து இவங்க தாங்க அவங்க. இரண்டு நாட்களாக நாங்கள்லாம் அந்த பாப்பாவோட பேரை தேடிட்டு இருந்தோம். அதுக்கு வேற ஒரே ஆராய்ச்சி, அதுக்கு என்ன தெரியும், அது என்ன தெரிஞ்சா வந்தது அப்படிலாம் கேட்டாங்க. மூணு வயசில் தெரியாமல் வர்றது பெருசு இல்லை, முப்பது வயசுக்கு மேலாயும் ஒன்றும் தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான் தப்பு. அப்படி சுற்றிக்கிட்டு இருந்தால் தான் தப்பே தவிர, அந்த குழந்தையினுடைய உணர்வு என்பது மேடைக்கு வந்துட்டாங்க, எல்லாம் நின்றுட்டு இருக்கோம், நீங்கள்லாம் வேலை பார்க்குறீங்க, ஃபோட்டோ எடுக்கிறீங்க, நிற்கிறீங்க, என்னை எதுக்கு நிற்க வச்சுருக்கீங்கன்ற உணர்வோட நான் போய் சேரில் உட்காந்துக்கிறேன், நான் போய் அங்கே உட்காந்துக்கிறேன்னா அந்த பொண்ணு உட்காந்துது.
இதை எதுக்கு நாங்கள் குழந்தையிலேருந்து பிள்ளைகளை நிகழ்ச்சிகளை கூட்டிகிட்டு வர்றது, இயக்க கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னா ஒரே ஒரு காரணம்தான். நம் பிள்ளைகளை நம் கழக நிகழ்ச்சிகளுக்கு நாம் கூட்டு வராததுனால தான் யாரோ வந்து எதையோ சொல்லுகிற போது, ஓ இவர்தான் இந்த தமிழ்நாட்டை காக்க வந்த விடிவெள்ளியோ என்று நினைக்கக்கூடிய தடுமாறக்கூடிய சூழலை தடுக்க வேண்டும் என்றால் ஆலியா போன்ற குழந்தைகளை தோள் மீது தூக்கி நிறுத்தி இந்த சமூகத்தை காட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அந்த வகையில் திராவிட பள்ளியினுடைய ஆறாம் ஆண்டு தொடக்க விழா எப்போதும் எத்தனை அடைமொழிகளோடு நம்மளை பற்றி சொன்னாலும் கூட தந்தை நம்மளை பார்த்து மகள் அப்படின்னு கூப்பிடுறது தான் நமக்கான பெருமையாக இருக்கும். அப்படி எப்போதும் அவருக்கு நான் அன்பு மகள் என்று சொல்லுவதுதான் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய வாய்ப்பு. எல்லாரும் இயக்கத்திற்காக கொள்கைக்காக ஒவ்வொன்றை இழப்போம். இப்போ நிறைய பேர் கருப்பு சட்டை போட்டுட்டு வந்திருக்காங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவங்களுடைய வெளி தோற்றம் மட்டும்தான் தெரியும். என்னுடைய அம்மா என் கூட வந்திருக்காங்க. என்னெல்லாம் இழந்திருக்கீங்க இந்த இயக்கத்துக்காகன்னு கேட்டால் விடிய விடிய பட்டியல் போடுற அளவுக்கு அவங்கக்கிட்ட லிஸ்ட் இருக்கும். அப்படி ஒரு ஒருத்தர்ட்டையும் ஒரு ஒரு லிஸ்ட் இருக்கும். ஆனால் சொந்த குடும்பத்தால் இந்த கருப்பு சட்டையை போட்டு தந்தை பெரியார் பின் நிற்கிறார்கள், சுயமரியாதை இயக்கத்தில் இருக்காங்கன்ற காரணத்திற்காக சொந்த குடும்பத்தில் இருப்பவர்களால் விஷம் வைக்கப்பட்டு ஜாதியை எதிர்த்து நின்ற போராளியாக இருந்தவர்தான் பேராசிரியர் ஐயா சுபவி அவர்களுடைய தந்தை என்ற செய்தியை நம் நாள்தோறும் சொல்லணும். ஜாதியை ஒழிப்பதற்காக களம் கண்டவர்களை, இயக்கம் கண்டவர்களை எந்த ஜாதிக்குள் அடைக்கலாம் என்று தேடக்கூடிய கூட்டத்திற்கு மத்தியில் நீங்க தேடிக்கிட்டே இருங்க, நான் அடுத்த தலைமுறையை உருவாக்கி கொண்டே இருக்கிறேன் என்று வருட வருடம் ஆயுதங்களை ஒரு போருக்கு சப்ளை பண்ற மாதிரி திராவிடர் இயக்கத்திற்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணக்கூடிய ஒரு இடமாக திராவிட பள்ளி இருக்கிறது. திராவிட பள்ளியை மட்டுமல்ல, திராவிட இயக்க தமிழர் பேரவையை மட்டுமல்ல, இன்றைக்கு இயக்கத்தை தாண்டி பல இளைஞர்களை திராவிடத்தின் பக்கம் ஈர்க்கக்கூடிய முகமாக விளங்கக்கூடிய திராவிட பள்ளியின் இயக்குனர், திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர், எங்கள் அனைவருடைய பேரன்பிற்குரிய பேராசிரியர் ஐயா சுபவி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றிய பொதுச் செயலாளர் ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் ஐயா சிற்பி செல்வராஜ் அவர்களுக்கும், ஆண்டறிக்கையை வாசித்து தனக்கு இருக்கக்கூடிய பணிகளுக்கிடையே இந்த பணியையும் திறம்பட செய்து வரக்கூடிய இணை ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் வெற்றிச்செல்வன் அவர்களுக்கும், தொகுப்புரை வழங்கி திராவிட பள்ளியை ஒருங்கிணைக்கக்கூடிய மிகப்பெரிய பணியையும் சேர்த்து செய்து வரக்கூடிய அண்ணன் கார்த்திக் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய இணை ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் அறம் மதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாணவரணி செயலாளரும் இன்றைக்கும் எதிர் திசையில் எதிர் முகாமில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தன்னுடைய சொற்களால் நாள்தோறும் பதிலளித்து வரக்கூடிய ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் பேர் பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முதல்வராகிறார். அப்போ நாங்கள் Facebook கில் பார்த்தா எல்லா யங்ஸ்டர்ஸும் பெரியாரை பிடிக்கும், அண்ணாவை பிடிக்கும், கலைஞரை பிடிக்கும்னு சொல்கிறவங்க திமுகவில் இருக்கவங்க மட்டும் இல்லை, திமுகவை தாண்டிய கொள்கைவாதிகள் கொண்டாடி தீர்த்த ஒருவர் உண்டென்று சொன்னால் அதில் முதல் வரிசையில் எப்போதும் இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் பேரன்பிற்குரிய அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் இங்கே மேடையில் இருக்கிறார். முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா பொய்யை சொல்லிட்டு ஓடிடுவாங்க, திரும்ப பிடிச்சி நம்ம அதுக்கு பிறகு தான் வா வான்னு கூப்பிடணும். இப்போ என்ன ஆயிடுதுன்னா சுட சுட பதில், எங்கே எங்கே பிரச்சனைன்னு சொன்னியோ அங்கேயே நின்று பதில் என்று திரையில் பார்த்ததையெல்லாம் தரையில் பார்க்குற மாதிரி முதல்வன் படத்தில் தானே நீ இதெல்லாம் பார்த்துருப்ப, உனக்கு வா நேரில் காட்டுறேன்னு சொல்லி அந்தந்த தருணத்தில் பதிலளித்து பொய்களை எல்லாம் உடைத்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அனைவரின் சார்பிலும் வரவேற்று வருகை தந்திருக்கக்கூடிய பேரவை தோழர்கள், திராவிடர் கழக தோழர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் பேச்சாளர்கள், அன்பிற்குரிய சகோதரிகள் சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, இருபது நிமிடம் கொடுத்துருக்காங்க, அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், பதினைந்து நிமிடம் இருக்குது. நான் வந்து எதுக்கு திராவிட பள்ளியில் சேரணும் அப்படின்றத ஐயா சொல்லிட்டாங்க. ஏன் சேரணுன்றதை உணர்ந்த தோழர்கள் தான் நம்ம. நம்ம ஏன் இன்னும் அதிகமான பேரை நீங்கள் கூட்டிகிட்டு வரணுன்றதுக்கான செய்தியை நான் சொல்லுகிறேன். இன்னைக்கு கா நான் சைதாப்பேட்டையிலேருந்து அன்பகம் வந்துக்கிட்டு இருக்கேன். அம்மா பின்னாடி சீட்டில் உட்காந்துருக்காங்க, நான் முன்னாடி உட்காந்துட்டுமா முன்னாலதாம்மா லேட் ஆயிடுச்சுன்னு புலம்பிக்கிட்டே வரேன். அம்மா சொல்கிறாங்க, எங்கப்பா லேட் ஆயிடுச்சுன்னு ஆறு மணி ஆகலைன்றாங்க. இல்லை லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிகிட்டே வந்தேன். ரெண்டு சம்பவங்களை உங்களுக்கு சொல்கிறேன். எப்படிப்பட்ட தலைவர்கள் நம்மளை வழி நடத்துகிறாங்க, எங்கே நம்ம இருக்கோம், பெருமைக்குரிய இடத்துல இருக்கமா இல்லையா அப்படின்றதுக்காக சொல்கிறேன். போன இரண்டு வாரத்துக்கு முன்னால் யூகேலேருந்து இனியான ஒரு பொண்ணு, அவங்க யூகே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்காங்க, சட்டம் படிக்கிறாங்க, முதல் ஆண்டு. அவங்க அப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கரூரில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர். அவங்க பொண்ணு எழுதின அந்த புத்தகம் சமத்துவ நோக்கோடு ஜாதியை ஒழிக்கக்கூடிய ஒரு அளவில் ஒரு புத்தகம். அந்த நூல் வெளியிட்டு சிறப்புரை யார் வெளியிட்டு தலைமைன்னு கேட்டால் திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள். நான் அங்கே அண்ணா லைப்ரரியில் நடக்குது, நாங்கள்லாம் பேசுகிறோம், நான் அண்ணன் தமிழன் பிரசன்னா போன்றவர்கள்.
இடையில போய்கிட்டு இருக்கப்ப அன்னைக்கு கடுமையான மழை, போக்குவரத்து நெரிசல். கரெக்டாக ஆறு மணிக்கு நிகழ்ச்சின்னு இன்விடேஷனில் போட்டிருக்காங்க. நம்ம ஆட்கள் ஆறு முப்பதுக்கு தொடங்கலாம், அப்போ ஆறு போட்டுக்கலாம், அப்போ தான் ஒரு ஆறு முப்பதுக்கு தொடங்க முடியும்னு கணக்கில் போடுவாங்கன்னு நானும் கிளம்பிட்டேன். ஃபோன் பண்ணி ஒரு ஆறு பதினஞ்சுக்கு வந்துடுறேன்னு சொல்ல கூப்பிடுறேன். பொண்ணோட அப்பா ஃபோன் எடுக்கிறாரு. இனியாவுக்கு கூப்பிட்டேன், இல்லை ஆசிரியர் கீழே வந்துட்டாங்க, அவங்க கூப்பிட போயிருக்காங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி கை கால்லாம் விட விடன்னு, ஐயோ ஆசிரியர் வந்துட்டாரா, நம்ம இப்போ மணி ஆறு ஆயிடுச்சே அப்படின்னு. இன்னைக்கு ஆறு அஞ்சுக்கு நான் வெளியே வந்துட்டேன். ஆனால் எனக்கு முன்னாடியே ஒரு பேரவையினுடைய தலைவர், இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நேசிக்கக்கூடிய மிக முக்கியமானவர்களில் முதல் வரிசையில் இருக்கக்கூடியவர், உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை தன்னோடு வைத்திருக்கக்கூடியவர், ஆறு பத்துக்கு வந்தாலோ ஆறு பதினஞ்சுக்கு வந்தாலோ யார் கேட்க முடியும்? கேட்க முடியாதுல்ல. இதெல்லாம் ஒரு செய்தியா அப்படின்னா உங்களுக்கு இல்லை, பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சொல்கிறேன் காணொளி வாயிலாக. எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வரேன்னு மூணு மணிக்கு வரக்கூடியவர்கள் தலைவர் அல்ல, தலைவராக இருக்க முடியாது, தலைவராக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. யார் தலைவர்? நான் உன்னை காத்துக்கிட்டு இருக்க வைக்க மாட்டேன்றவங்க மட்டும் தலைவர் இல்லை, என் தொண்டர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சரியாக வழிநடத்துபவரும் தலைவர் தான். அந்த இடத்தில் மதிவதனிக்கு ஒரு அச்சம் வருது இல்லை, கார்ல வந்துகிட்டு இருக்கப்பயே இறங்கி ஓடிடலாமா, கார்ல இருந்து இறங்கி டிராஃபிக்ல கூட ஓடி போயிடலாமான்ட்டு. அந்த அச்சத்திற்கு பெயர் ஐயோ ஐயா திட்டுவாரேன்னு இல்லை. எத்தனை பேர் அவர் திட்டிருக்காரு? எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலையே இணையர்களில் மிகப்பெரிய வாய்ப்பை பெற்றவர் அம்மாவாக தான் இருப்பாங்க. ஐயா திட்டுறது கூட நமக்கு திட்டி முடிச்ச பிறகுதான் தெரியுன்ற அளவுக்கு திட்டக்கூடியவர். திட்ட போறாங்களா? இல்லை. ஆசிரியர் என்ன அன்னைக்கு போய் முன்னாடி உட்காந்துருக்காரு, வந்தவுடனே வாங்கம்மான்னு ரிசீவ் தான் பண்ணுறாங்க. அடிக்க போகிறாங்களா, கோச்சுக்க போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது. சின்ன விஷயந்தான். என்ன தெரியுமா, நமக்கு ரெண்டு கொம்பு முளைக்கல. தந்தை பெரியார் சொல்லுகிறார், இளைஞர்களே, இந்த இயக்கத்திற்கு வரக்கூடியவர்களுக்கு, பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மற்ற மனிதர்களை விட அதிக அடக்கம் தேவை. யாரு சார் சொல்லுவா? அடக்கத்தோடு இருங்கள். ஏன் அடக்கத்தோடு இருக்கணும்? மற்றவர்களை விட பொது வாழ்வில் ஈடுபடக்கூடிய இளைஞர்களுக்கு அதிக அளவிலான ஒழுக்கம் தேவை. ஒழுக்கம் கிலோ எவ்வளவுன்னு கேட்குறாங்க. ஒழுக்கம் கிலோ எவ்வளவு? இன்னைக்கு பெரியாரை மீண்டும் எடுத்து திராவிட பள்ளியில் ஏன் சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் வாசிச்சிங்கன்னா புரியும். நம்மை நெறிப்படுத்துவதற்கு ஒரு இயக்கம் தேவை, நம்மை நெறிப்படுத்துவதற்கு ஒரு அமைப்பு தேவை, நாம் செயல்படுவதற்கு ஒரு இடம் தேவை. அந்த இடம் எதுவாக இருக்க வேண்டும்? இன்னைக்கு ஐயா ஓம் பிரகாஷ் அவர்களை பற்றி சொன்னாங்க. அவர் தன்னை அறிமுகம் செய்து கொள்வதில் வருத்தப்படலை, அதனால இதை நான் மேடையில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொல்லலாம் இல்லைங்க.
அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கவர், கடவுள் நம்பிக்கை இருக்கவர், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இங்கே இருக்க கொஞ்சம் பேர் அப்படி தானே இருப்போம். ஐயா ஆயுத பூஜையை சொல்ல சொல்ல நமக்கு அடிவயிறு வலிச்சிருக்கோம். ஐயோ ஆயுத பூஜை வரைக்கும் வந்துட்டாங்க, தீபாவளியை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். அது இல்லை, பாதி பேருக்கு சாமி நம்பிக்கையாளர். கடவுள் நம்பிக்கையாளர் திராவிட பள்ளிக்கு வந்தார் என்பதல்ல செய்தி. ஐயா சுபவீ அவர்கள் வழக்கம் போல் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பக்குவத்தால் அவர் சொல்லாமல் விட்டுட்டாரு. எங்களுக்கு இன்னும் அந்த பக்குவம் வராதனால நான் சொல்லிடுறேன். இருபத்தி ஏழு வருடம் ஆர்எஸ்எஸ்ஸில் பயிற்சி பெற்றவர் இன்றைக்கு மீண்டும் மனம் மாறி என்று சொல்ல மாட்டேன், முழு மனிதராக மாறி திராவிட பள்ளியில் இணைந்திருக்கிறார். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, இந்த சங்கி சங்கின்றாங்களே என்னங்க அப்படின்னுவாங்க. அதுக்கு நிறைய பேர் நிறைய அர்த்தம் சொன்னாங்க. நானே கூட இடையில ஒருத்தர்கிட்ட கேட்டப்போ வேற வேற அர்த்தம் சொன்னாங்க. என் மூளைக்கு என்ன எட்டுச்சுன்னு கேட்டால், படிச்சிருக்கிறது அறிவியல்ல, இந்த இவல்யூஷனில் வந்து குரங்குலேருந்து மனிதராக முழுவதாக மாறிடுவோம். மாறினவங்க தான் நம்மெல்லாம். அது இடையிலேயே தடைபட்டுருச்சுன்னா கொஞ்சம் செயல்படுறதெல்லாம் லேட்டாகவே இருக்கும். அப்படி என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணுறது வேற, தெரிந்தே பல தவறுகளை குற்றத்தை செய்யக்கூடிய மிருகத்தன்மையை அவர்களுக்குள் ஊட்டி வளர்ப்பார்கள். அங்கிருந்து தப்பித்து மனிதராக மாறி இன்றைக்கு அவருடைய தேவை என்னவாக இருக்குன்னு சொன்னா, இத்தனை வருடங்கள் சொந்த மக்களுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ்ஆல் செய்த அந்த கொடுமைகளுக்கு எதிராக இனி வரக்கூடிய நாட்களில் இந்த இயக்கத்தில் செயல்பட்டு ஆன்மீகத்துல தான் அவருக்கு இன்னமும் நம்பிக்கை இருக்கு, இனியும் இருக்கும். அது நமக்கு பிரச்சனை கிடையாது. கடவுளுக்கும் நமக்குமே பிரச்சனை இல்லையே. பார்க்கல இல்லை, பார்த்தா சண்டை போடலாம், பிரச்சனை பண்ணலாம், ஏன் ஏன்னு கேள்வி கேட்கலாம். பார்க்கல நமக்கு என்ன தகராறு, நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ அவரோடையும் நமக்கு பிரச்சனை இல்லை. அப்போ என்னவாக இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் இருக்கிறது? அதை எதிர்க்கக்கூடிய ஒரு அடையாளம், அதை எதிர்க்கக்கூடிய தத்துவம், அதை எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமை எதுக்கு இருக்கு? நீங்க எல்லாரும் முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும். ஆர்எஸ்எஸ் என்பது நமக்கு தான் கார்ட்டூன் சேனல், பிஜேபி நமக்கு தான் காமெடி, பிரதமர் பேசுறது நமக்கு தான் நகைச்சுவை. ஆனால் உலக வரலாற்றில் கொடூரர்களை வரிசைப்படுத்தினால் ஆர்எஸ்எஸ்ஐ முதல் வரிசையில் வைக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கொடூரமானவர்கள், கொலை செய்தவர்கள், வன்முறையை தூண்டியவர்கள், இத்தனை பண்ணவங்க மற்ற மாநிலங்களில் அவர்களை பார்த்தால் ஐயோ காவி நிறத்தை பார்த்தாலே பதறாங்க. நமக்கு அந்த பதட்டம் வராம இருக்குன்னு கேட்டா அவர்களிடத்தில் இல்லாத ஒன்று நம்மிடம் இருக்கிறது. அது தந்தை பெரியார் என்ற தலைவராக உயர்ந்து நிற்கிறார். திராவிடம் என்ற தத்துவமாக நம்முடைய கையில் இருக்கிறது. அதனால நமக்கு பதட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா இன்னைக்கு ஏன் நம்ம வாசிக்கணும்னு கேட்டா, நான் நிறைய பேரை பார்க்குறேன், நிறைய இப்போ நமக்கே கோபம் தான் வருது. எங்ககிட்டே கேட்பாங்க, எப்படிங்க கோவப்படாமல் இருப்பீங்கன்னு. கோவப்படாமலாம் இல்லைங்க, அவரும் கத்தி நம்மளும் கத்தி எல்லாரும் கத்தி கற்று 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 கத்துன்னு கத்தி என்னத்துக்காக போகுதுன்னு அமைதியாக இருக்கோன்ற மாதிரி. தரக்குறைவாக நாம் பேச வேண்டியது இல்லை. தரம் தாழ்ந்த சொற்களை நாம் பயன்படுத்த வேண்டியதில்லை. கோபமா இருக்கா, இப்போ மரத்தில் ஏறாத, பதறுது நமக்கு. இது இல்லை தமிழ்நாடு. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், என்னைய நீங்கள் இனிமே ஒன்றும் புதுசாலாம் ட்ரால் பண்ணுறதுக்கு இல்லை. உனக்கு எல்லா மெட்டீரியலும் முடிஞ்சு போச்சு, புதுசாக தான் நீ இனிமேல் வெப்பன் எடுக்கணும். அதனால் நமக்கு அது பிரச்சனை கிடையாது. மரத்தில் ஏறாத, இதில் ஏறாத, அதில் ஏறாதன்றது நகைச்சுவைக்காக நான் சொல்லலைங்க, நம்ம சொல்லலைங்க, நம்ம தலைவர்கள் சொல்லலைங்க. எந்த உணர்வில் சொல்கிறோம்னா, எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் பேசுகிற போது கோபமே வந்தாலும் நம் தலைவரை தூக்கி பிடிக்கக்கூடிய ஆர்ப்பரிப்பு நமக்கு இருந்தாலும் ஒன்றும் வேண்டாம். இளம் பேச்சாளர்கள் இருக்கீங்க, துணை முதலமைச்சர் வர்றப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் நேராக பார்த்துருக்கேன், கூஸ் பம்ஸாக இருக்கும், கத்திருக்கீங்க. நான் நேரடியாக கலைஞர் அரங்கத்தில் பார்த்துருக்கேன். ஆனால் ஒருத்தர் கூட ஏய் வந்துட்டாரியான்னு இடிச்சு தள்ளிட்டு போக மாட்டோம்ல. அது என்னன்னு கேட்டால் துணை முதல்வர் மேலே கொஞ்சம் பாசம்னு அர்த்தம் இல்லை. யாராக இருந்தாலும் இயக்கம் என்பது சொல்லிக் கொடுக்க வேண்டியது முதலில் தனி மனித ஒழுக்கத்தை தான். தனி மனித ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காத எந்த இயக்கமும் நீடூழி வாழாது. அதனால தான் இன்னைக்கு நமக்கு ஏன் பதறுதுன்னு கேட்டா, ஏன்பா கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, தரம் தாழ்ந்து தரக்குறைவாக ஏதோ ஒரு வார்த்தையை போடுறோம்ல, அந்த வார்த்தையை போடுகிற போது ஒன்று மட்டும் நினச்சிக்கங்க, அவர்களிடத்தில் தத்துவம் இல்லை, தலைவர் இல்லை, அதனால் தரம் தாழ்ந்து பேசுகிறார்கள். நம்மிடம் தத்துவம் இருக்கிறது, தலைவர்கள் இருக்கிறார்கள், நாம் தரம் தாழ்ந்து பேச வேண்டியது இல்லை. சரி, எப்படிங்க பதில் சொல்றது? அதை தான் திராவிட பள்ளி கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு என்ன ஆச்சரியம்னு கேட்டால், ரெண்டு வருஷத்தில், அதாவது உங்களுக்கு மொத்தம் எட்டு மாதம்தான், புதிதாக இருப்பவர்களுக்கு அல்லது வகுப்பில் சேராதவர்களுக்கு சொல்லுகிறேன், எட்டு மாதம் எத்தனை புத்தகம்னு காலையில் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். இளநிலைக்கு பதினேழு, முது தொடக்க நிலைக்கு பதினேழு, முதுநிலைக்கு பதினேழு. கணக்கு சும்மா வச்சு பார்த்தேங்க, உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஃபீஸுன்னு போட்டிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் வாங்கிட்டு தான் கிளாஸ் நடத்துகிறீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது, கேட்க முடியாது. ஏன்னு கேட்டால், ஒரு புத்தகத்துக்கு சராசரியாக ஐம்பது ரூபா வச்சாலும் பதினேழு புத்தகம் எட்நூற்றம்பது ரூபா. நான் உட்காந்து அதான் கேல்குலேட்டரில் போட்டுட்டு இருந்தேன். இது இல்லாமல் குரியரில் அனுப்பணும். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு வரக்கூடிய திராவிட பள்ளி புத்தகம் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றும் தொகுக்கப்பட்டவை. தொகுப்பதற்காக பல மாதங்கள் அவர்கள் செலவிட்டிருக்கிறார்கள். அவர்கள் மட்டும் செலவிடலை, அதை எழுதுவதற்காக பல அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களை அணுகி இந்த இயக்கத்திற்காக எழுதி கைகள் தோய்ந்த தலைவர்களை எல்லாம் அழைத்து எங்களுக்கு எழுதி கொடுங்கன்னு கேட்குறாங்கல்ல, அந்த உழைப்புக்கு முன்னால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு பணம் கிடையாது.
இது ஒரு பக்கம். இன்னொன்று, ஆயிரத்தி ஐநூறுரூபாயை கட்டிட்டு நீங்கள்லாம் எதை தெரியுமா கற்றுட்டு போறீங்க? வாழ்நாள் முழுவதும் நீங்களே நினைத்தாலும் சங்கியாக மாறவே முடியாது என்ற உணர்வை திராவிட பள்ளி உங்களுக்கு கொடுக்கிறது. இத்தனையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நாம் இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன், நேரம் கடந்து விட்டது. ஏன்பா எல்லாரையும் படிக்க வச்சோன்றீங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்றீங்க, அப்புறம் இன்னொரு பக்கம் மரத்தில் ஏறுறாங்கன்னு கவலைப்படுறீங்க, நீங்களே தற்குறின்னு எழுதுறீங்களே, இது ரெண்டு பேரும் ஒன்னான்னு ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ரெண்டும் தமிழ்நாட்டில் இருக்கா இல்லைன்னு நம்ம எப்படி போய் சொல்ல முடியும்? ரெண்டும் இருக்குது. இது ரெண்டுக்கும் ஒரே ஒரு வேறுபாடு தான். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு பாரதியார் அப்பவே பாடிட்டாரு, நீங்கள் இப்போ தான் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. வரிசையாக நானும் பார்க்குறேன், Twitter, Facebook எல்லாம். இது எதுக்கும் நீங்கள் பதிலே சொல்ல வேண்டாம். கரெக்டாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த பேஜோட பேர்லையே குடுமிகள் தெரிஞ்சிடும் நமக்கு. அப்படியே நீங்கள் தொக்கா அந்த குடுமியை பிடிச்சிடலாம். அப்படி பிடிச்ச பிறகு நீங்கள் போய் கமெண்ட்டில் ஒன்றும் பண்ண வேணாம், அழாதேல் அப்படின்னு போட்டுட்டு நம்ம கிளம்பிடலாம். அதில் அழுகை வேற ஒன்றும் இல்லை, அது கதறல் கூட இல்லை, அழுகை. மேடையில் ஏறிய பிள்ளைகள் யாரு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்தில் மேடையில் ஏறி நின்ன ஒரு பிள்ளையோட அப்பா அம்மாவாவது வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களா? ஒரு பிள்ளையோட அப்பா அம்மாவாவது டிகிரி கிராஜுவேட்டா? ஒருத்தர் அப்பா அம்மாவாவது அரசு பணியில் வேலை பார்க்குறவங்களா? இப்போ ஐம்பது ஆண்டுகளில் நீங்கள் என்ன பண்ணீங்க? அடுத்த கேள்வி. அதுக்கு மட்டும் ஒரே ஒரு புத்தகத்தை ரெஃபர் பண்ணிட்டு நான் முடிச்சிடுறேன். ஐயா பேராசிரியர் அவர்கள் எழுதிய வகுப்புரிமை போராட்டம் கம்யூனல் ஜீவோ, இந்த புத்தகத்தை திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா எங்களை போன்ற பேச்சாளர்களை கண்டிப்பாக வாசிக்கணும்னு பரிந்துரைத்தார்கள். ஏன் சொன்னாங்கன்றது அப்போ புரியல. இந்த புத்தகத்தில் முப்பத்தி ஏழாவது பக்கத்தில் ஒரு செய்தி இருக்கு. அது என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேயே நமக்கு கம்யூனல் ஜீவோவை நீதி கட்சி ஐயா முத்தையா அவர்கள் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்தப்ப தந்தை பெரியார் என்ன சொன்னாருன்னா, பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் முத்தையா என்று பெயரிடுங்கள் ஐயா சொன்னாரு. ஐயா தமிழ் பேர் இல்லையே. ஏய், யார் பெரியார்? ரஷ்யாக்காரனாக இருந்தாலும் சரி, சீனாக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் படையெடுத்து வந்து என் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என் மக்களுடைய சகோதரனுடைய பல்லுப்பறை பட்டம் போகும்னு சொன்னா யார் படையெடுத்து வந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொன்ன தலைவர். அப்ப வகுப்பு வாரி உரிமை கம்யூனல் ஜீவோவை கொண்டு வந்தப்ப முத்தையான் பேர் வைங்கன்ற அளவுக்கு ஐயா மகிழ்ந்தார். அந்த ஐயா முத்தையா ஒரு கவலையை பதிவு செய்கிறார். என்னன்னு கேட்டா, நம்ம இருபத்தெட்டுல கொண்டு வரோம் கம்யூனல் ஜீவோ, ஆனால் இது செயல்படுவதற்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அன்றைக்கு ஒரு செய்தியை அன்றைக்கு கவர்னராக இருந்த ஹோப் அவர்கள் பதிவு பண்றார். எங்க கம்யூனல் ஜீவோலாம் கொண்டு வந்துட்டோம், ஆனாலும் இந்த அரசு பதவிகள்ல அரசு உத்தியோகங்கள்ல பிற்படுத்தப்பட்ட மக்களே இல்லையே, அந்த உத்தரவை நீங்க சரியா நிறைவேற்றலையான்னு அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாங்க செய்தியாளர்கள். அதற்கு அவர் பதில் சொல்றாரு, ஜீவோ வந்துருச்சு, கம்யூனல் ஜீவோ வந்துருச்சு. ஆனால் அரசு உத்தியோகங்களில் நாம் பணி அமர்த்துவதற்கு, அந்த உத்தரவை சரிவர செய்வதற்கு படித்தவர்கள் இன்னும் நமக்கு கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இந்த நிலை நீடிக்கும். அர்த்தம் என்ன? இருபத்தெட்டுல எல்லாம் வாங்கன்னு படிக்க வச்சு அவங்களுக்கெல்லாம் இருபது வயசு ஆன பிறகு தான் வேலைக்கு கூப்பிட முடியும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிடும். இதான கணக்கு. கொஞ்சம் போர் அடிக்கலாம் வரலாறு, அதனால கொஞ்சம் செய்தியை கேட்டுக்கங்க. ஐம்பதுல எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருன்ற நிலையில் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நிலவி வந்த கம்யூனல் ஜியோ செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்போ நீ இருபத்தெட்டுலேருந்து ஐம்பதுக்கு கொண்டு வந்து தட்டு தடுமாறி போராடி சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி எல்லாரும் சேர்ந்து போராடி கொண்டு வந்ததை ஐம்பதுல உச்சநீதிமன்றம் ஸ்ட்ரக் டவுன் பண்ணுது. உச்சநீதிமன்றம் ஸ்ட்ரக் டவுன் பண்ணப்ப நமக்கு என்னன்னு வீட்டில் தந்தை பெரியார் இருந்திருந்தால், இன்னைக்கு கேட்குறாங்கல்ல, பெரியார்னால தான் படித்தோமா, பெரியார்னால தான் வெள்ளை சட்டை போட்டோமா, பெரியார்னால தான் நாங்கள்லாம் அப்படி சுத்துறோமான்ட்டு. அன்றைக்கு எங்கள் ஐயா பெரியார் அமைதியாக இருந்திருந்தால் India வில் எந்த மாநிலத்திலும் இடஒதுக்கீடு இருந்திருக்காது. முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் அவர்கள். அப்ப படிக்க வச்சது திராவிடம் தான். First question solved. ரெண்டாவது, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே அதுக்கு நீங்கள் தான் காரணமானா அதுக்கும் நாங்கள் தான் சார் காரணம். ஏன்னா படிக்க வைக்கிறதுல ஆர்வமாக இருந்தோமே தவிர யாருனால படிச்சிங்கன்னு சொல்லாமல் விட்டுட்டோம். அதனால தான் இவங்கனால தான்ப்பா படித்தோம், இவங்கனால தான்ப்பா தமிழ்நாடு இப்படி இருக்கு, தமிழ்நாடு இன்றைக்கு தலை நிமிர்ந்து இதனால தான் இருக்கு. ஜாதிய பிரச்சனை நடக்கின்ற போது ஏன் நடக்கிறது என்று கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சலை இன்றைக்கு இளைஞர்களை கொடுத்தது இந்த இயக்கம்தான். இந்த இயக்கத்தால் தான் நீ யாரா வர, எதுக்கு வர, ரைட்டப் உனக்கு யார் எழுதுறா, ஸ்கிரீன் பிளே யார் எழுதுறா, உனக்கு ஏன் மைக் வேலை செய்ய மாட்டுது, உனக்கு எங்கெல்லாம் வேலை செய்ய மாட்டுது, ஏன் வேலை செய்யுது, இது எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுத்தது இந்த இயக்கம் என்று சொன்னால் அதை கற்றுக்கொள்ளுவதற்கு திராவிட பள்ளி போன்ற இந்த அமைப்புகள் நமக்கு நிச்சயம் தேவை. இன்னும் பல தோழர்கள் இதில் இணைந்து திராவிட பள்ளியினுடைய கருத்துக்களை பகிரு நீங்கள் பருகுங்கள், பருகுவதோடு நிறுத்தாமல் மற்றவர்களுக்கு பகிருங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.